வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரியினுடைய ஆங்கிலத்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் முனைவர் வெ.பவானி அம்மா அவர்கள். அவர்கள் எஸ்.ரா அவர்களினுடைய கற்பனை அலைகள் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்.ரா அவர்கள் பாரத் பாஷா பரத் என்ற விருதினை மே ஒன்றாம் தேதி வாங்க இருக்கிறார். அதை கொண்டாடும் விதமாக வினோத் அவர்கள் எஸ்.ரா நூறு என்ற நிகழ்வின் மூலம் அவரது புத்தகங்களை அதை பற்றிய கருத்துரை வழங்குமாறு வாசகர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை விடுத்திருக்கிறார். நாங்கள் எல்லோரும் அவருக்கு நன்றியை செலுத்துகிறோம். அந்த புத்தகங்களை வாசிப்பதற்கு ஒரு எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததற்காக. இன்று நான் பேசவிருப்பது கற்பனை அலைகள். இது எஸ்.ரா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று வெளியிட்டார். ஒவ்வொரு வருடம் டிசம்பர் இருபத்தி ஐந்து அவர் நாலு அல்லது ஐந்து புத்தகங்கள் வெளியிடுகிறார். ஒன்று அவரது நாவல் அல்லது சிறுகதை தொகுப்பு, ஒன்று உலக இலக்கியம், ஒன்று உலக சினிமா அல்லது ஓவியக்கலை. இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பது உலக இலக்கிய படைப்பாளிகளை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இந்த உலக இலக்கிய பேருரைகளை அவர் கோவிட் என்ற பெருந்தொற்று முடிந்தவுடனேயே அவர் ஆரம்பித்து விட்டார். அந்த பேருரைகள் அந்த பெருந்தொற்று முடங்கி கிடந்த மக்களுக்கு ஒரு புத்துணர்வையும் நம்பிக்கையும் அளித்தன. ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் முதற்கொண்டு அமெரிக்க எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே, ஹெர்மன் ஹெசே என்ற உலக சிறந்த படைப்பாளிகளை அவர் பேருரைகள் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் வேறு முப்பது படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதை கண்டு நாம் வியப்படைகிறோம். அவர் முதல் சாப்டரில் அறிமுகப்படுவது காஃப்காவின் தலை. பிரான்ஸ் காஃப்கா ஒரு மகத்தான படைப்பாளி. அவர் இந்த இருபதாம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் பிரேக், செக் குடியரசில் பிரேக் என்ற நகரத்தில் படைப்பாளியாக இருக்கிறார். அவர் சிறு வயதிலேயே இறந்து விடுகிறார். அவர் இறந்த பிறகு அவரது முக்கியமான படைப்புகளை அவரது நண்பர் மேக்ஸ் பிராட் பப்ளிஷ் பண்ணி இப்பொழுது அவரது புகழ் மிகவும் விரிவடைந்திருக்கிறது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த புத்தக வெளியீட்டு விழா வருடத்தில் காஃப்காவின் நினைவாக அவர் நூற்றாண்டு விழா பிரேக் நகரில் கொண்டாடப்பட்டது. எங்கு பார்த்தாலும் சிறப்பு கண்காட்சிகள், ஆவண படங்களை திரையிடல், ஆய்வரங்குகள், சொற்பொழிவுகள் என்று அவரை கொண்டாடினார்கள். எஸ்.ரா அவர்களும் சென்னையில் ஜெர்மன் எம்பசி ஆன கத்தே நிறுவனத்தில் காஃப்காவை பற்றி உரையாற்றினார். இந்த அவரது பிரேக் நகரில் காஃப்காவின் ஒரு கண்ணாடியிலான சிற்பங்கள், கண்ணாடி தகடுகளான சிற்பங்கள், அந்த கண்ணாடி தகடுகள் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கும். அதனால் காஃப்காவின் முகம் அவரது எக்ஸ்பிரஷன் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கிறது. அது ஒரு அடையாள குறியீடாக இருக்கிறது. எப்படி அந்த நகரம் தங்களது படைப்பாளிகளை கொண்டாடுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். காஃப்கா என்பவர் யார்? அவர் தனி முக்கியமான படைப்பாளியாக, இருபதாம் நூற்றாண்டு முக்கியமான படைப்பாளியாக கருதப்படுகிறார். அவர் தனித்துவமான எழுத்துக்களால் நமக்கு அடையாளப்படுத்தப்படுகிறார். நேற்று கூட இன்றும் நூறு ஆண்டுகள் கழிந்த பின்பும் அவரது புகழ் இன்றும் பரவியிருக்கிறது. நேற்று கூட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். எல்லா இளைஞர்கள், வேறு வேறு துறைகளிலிருந்து வந்தவர்கள். ஒரு ஒரு பெண், இளம் பெண், ஒரு சைக்காலஜி கவுன்சிலிங் படித்திருக்கிறார். ஒரு இளம் வாலிபன் ராபிடோ டிரைவரா இருக்கிறான், ஓலா கேப் மாதிரி ராபிடோ பைக். நான் இப்படி சொன்னேன், பிரான்ஸ் காஃப்காவை பற்றி உரையாற்ற போறேன். எல்லாருக்கும் அந்த மெட்டமார்போசிஸ் கதை, அவரது புகழ்மிக்க கதை நன்றாக தெரிந்திருக்கிறது. அவர் மெட்டமார்போசிஸ் என்ற புத்தகத்தில் மூலம் மிக புகழடைந்திருக்கிறார். அதாவது அந்த உலக போர், முதல் உலக போர் முடிந்த உடனேயே எல்லோருக்கும், உலக படைப்பாளிகளுக்கும் பிலாசபர்ஸ்க்கும் இந்த மனித இருப்பின் வாழ்க்கை நோக்கம் என்ன, மனித இருப்பின் நோக்கம் என்ன, எதற்காக படைக்கப்பட்டோம், இந்த வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று வாழ்க்கை நுட்பமாக ஆராய்கின்றார்கள். காஃப்காவின் எழுத்துகளும் அந்த எக்ஸிஸ்டென்ஷியல் பிலாசபி அடிப்படையிலே வாழ்க்கையின் போராட்டத்தை, மனித இருப்பின் அவலங்களை பற்றி பேசுகிறது. காஃப்கா இப்பொழுது எதற்காக முதலில் உலக இலக்கியத்தை படைக்க வேண்டும் என்ற ஒரு கொஸ்டினை மட்டும் கேட்டுவிட்டு நான் இங்கு வருகிறேன். எஸ்ரா கேட்கிறார், நாம் பயன்படுத்தும் செல்போனிலிருந்து நமது வீட்டு சமையலறை வரை நாம் சர்வதேச பிராண்டுகளை வாங்குகின்றோம். ஆனா உலக அளவில் பிரபலமான எழுத்துக்களையும் படைப்பாளிகளையும் நாம் படிக்க மறந்து விடுகிறோம். ஆனால் உலக இலக்கியம் என்பது மொழி தந்த கலாச்சாரம் கடந்த ஒன்றாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அதுவும் மனித உணர்வுகளை தான் படம் பிடித்து காமிக்கிறது. இப்பொழுது பாபாவின் கருத்து என்ற நூலை எடுத்துக்கொண்டால் அவர் எப்படி சிறு வயதிலிருந்தே அந்த ஜாதி வேறுபாடு, தீண்டாமை என்ற ஒரு ஆயுதத்தால் கிழிக்கப்படுகிறார். பணங்கற்கை என்பது பனை மட்டை, அந்த கூர்மையான ஆயுதமாக அது இருக்கிறது. நாம் அதை கையில் பிடித்தால் நம்மை கையில் அறுத்து விடுகிறது. சிறு வயதிலிருந்தே அவர் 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 இந்த ஜாதி வேற்றுமையால் பாதிக்கிறார். இது மதக்கார படைப்பாளிகள் தங்களிடம் ஒரு கதை இருப்பதை தெரிந்து கொள்கிறார்கள். தங்கள் அனுபவம் மூலமாகவோ இல்லை தாங்கள் பார்த்த சமூக அவலங்கள் மூலமாகவோ அந்த கதையை வெளிக்கொணர விரும்புகிறார்கள். அதன் மூலம் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இது மூலம் உலக படைப்பாளிகள் எல்லோருமே அப்படிதான் பண்ணுகிறார்கள். அதனால் அவர்களை நாம் படிக்க வேண்டும். இந்த உலக இலக்கியத்தை படிக்கும் போது வேறு வேறு கலாச்சாரம், வேறு வேறு நாட்டு வரலாறு, வேறு வேறு படைப்பாளிகளின் சிந்தனைகள், அவர் வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டம் நாம் அறிந்து நம்மை நமது பார்வை விசாலம் அடைகிறது. நமது சக மனிதர்களை ஒரு இரக்க சுபாவத்தோடு நாம் அணுக முடியும், அவர்களை புரிந்து கொள்ள வழியாக இருக்கிறது. உலக இலக்கியத்தை பற்றி பேசும் பொழுது சதாம் ஹுசேன் தான் நினைவு கொள்கிறார். அவருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்படுகிறது இன்டர்நேஷனல் கோர்ட் மூலமா. நாளைக்கு மரண தண்டனை என்றால் ஒரு அரசு காவல் அதிகாரி வந்து கேட்கிறார், உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று. அவர் கையில் குரானை தான் வைத்துக் கொண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கேட்ட புத்தகம் எனக்கு ஓல்டு மேன் அண்ட் சீ என்ற புத்தகத்தை கொண்டு வந்தார். அது ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதியது. ஒரு முதிய மீனவன் தனது எண்பத்தி நாலு நாட்கள் போய் மீனை பிடிக்க முடியாவிட்டால் எண்பத்தி ஐந்தாவது நாள் துணிந்து ஒரு பெரிய மீனை பிடித்தார். அந்த கதையில இருந்து மனிதன் நம்பிக்கையை எடுத்துக்கிறார். ஜஸ்ட் நம்பர். வாழ்க்கையிலும் ஒரு நம்பிக்கை நமக்கு. அதனால் உலக இலக்கியத்தை படிக்க வேண்டும். இந்த மெட்டமார்பசிஸ் என்ற புத்தகம் ஒரு ஒரு நைட்மேர் தான் நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணு. நைட்மேர் என்றால் நம் சிறு வயதில் நாம் திடீரென்று கனவுகள் நம்மை துரத்துகின்றன, நமது ஒரு கரிய உருவம் நம்மை துரத்தி வருகின்ற மாதிரி நம்ம விழித்தெழுகிறோம். இல்லது ஒரு மலை உச்சியிலிருந்து திடீரென்று நாம் விழுந்து விட்டது போன்ற ஒரு நைட்மேர். இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத நிகழ்வுகள், கனவுகளில் நடக்கும் நிகழ்வுகளையே அவரது புத்தகங்கள் சொல்கின்றன. இந்த புத்தகத்தின் முக்கிய கதாபாத்திரம் பிரகாஷ். அவன் ஒரு டிராவலிங் சேல்ஸ்மேன், ஒரு பிரதிநிதி.
அவன் ஒரு நாள் எழுந்திருக்கும் போது அவனது பெட்டில் தான் ஒரு பெரிய பூச்சியாக உருமாற்றம் அடைந்ததாக கண்டுபிடிக்கிறான். கிரகர் சாம்ஸ் அவன் எழுந்திருக்கும் போது பெரிய பூச்சியாக உருமாறி இருக்கின்றான். ஸோ அந்த மெட்டமார்பசிஸோட டைப்ல உருமாற்றம் டெய்லி நமக்கு நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் உருவமே மாற்றம் அடைகிறான், அவன் அதிர்ச்சி அடைகிறான். மேலும் அந்த மானி அந்த காலை அவன் வெகு தாமதமாக இருக்கிறான். ஏழால் ஒவ்வொரு நாளும் ஐந்து மணிக்கு எழுந்து அவன் பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் போய் எலக்ட்ரிக் ட்ரெயினை பிடித்து அவன் ஆபீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணி அவர்கள் கொடுக்கிற பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் சொல்லுகின்ற ஊர்களுக்கு போய் அதை விற்பனை செய்து திரும்ப இரவு வரும்போது பன்னிரண்டு மணி ஆகிறது. திரும்பவும் காலை அதே. ஆனால் அவனால் எழுந்திருக்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் பெரிய கரப்பாம்பூச்சியாகிவிட்டான். எழுந்திருக்க ட்ரை பண்ணுகிறான், கைகளும் இல்லை, சிறு சிறு கால்கள் தான் இருக்கிறது. அவன் முதுகு ஏதோ வளைந்து ஒரு கவசம் போல் இருக்கிறது. அதற்குள் அவனது அம்மா, அப்பா, ஒரு தங்கை மூன்று பேரும் கதவை தட்டுகின்றார்கள். அவனுக்கு ஏதோ உடல்நலம் குறைந்து விட்டது போல. அவன் ஏதோ சொல்லுகிறான், ஆனால் அவர் பூச்சி பாஷை அவர்களுக்கு புரியவில்லை. அதற்குள் அந்த அவனுடைய ஆபீஸ் சூப்பர்வைசரே வந்து, கிரிகர், நீ இன்றைக்கு ரொம்ப லேட்டாக வந்து வரப்போகிறாய், உன்னோட ஒர்க் எதுவுமே திருப்தி அளிக்கவில்லை அதிகாரிகளுக்கு, இதனுடைய விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும் என்று த்ரெட்டன் பண்ணுகிறார். அப்ப அவன் படுக்கையிலிருந்து புரண்டு ஊர்ந்து கதவில் மேலே ஏறி அவன் வாயால் அந்த தாழ்பாலை விளக்குகிறார். அவனை ஒரு பூச்சி உருவத்தில் மிக அசுர பூச்சி, பெரிய சைஸ் பூச்சியாக பார்த்தவுடனே அவங்க அம்மா மயக்கம் விழுகிறார். அந்த சூப்பர்வைசர் ஓடி போகிறான். அவள் தங்கை அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறாள். அப்பா மட்டும் அந்த சூப்பர்வைசர் விட்டு போன அந்த கைத்தறி எடுத்து அவனை அடித்த அந்த ரூமுக்கு உள்ளே தள்ளி பூட்டி விடுகிறார். அதிலிருந்து அவன் அந்த ரூமில் சிறைப்படுத்தப்படுகிறான். அதற்குள் இவன் உட்கார்ந்து அழுகிறான், ஏன் இந்த எனக்கு இந்த ஒரு மாற்றம், ஏன் இப்படி பூச்சியாகிட்டேன்? ஆனால் மனித மனம் இருக்கிறது, துக்கம், தனிமை, இந்த ஒரு மாற்றம் குழப்ப குழப்புகிறது, கண்ணீர் வடிக்கிறான். ஆனால் அந்த அறைக்கு வெளியே அந்த மூவர்களும் பேசுகிறார்கள். ஏன்னா இதுவரை கிரிகர் ஜான் அவர்கள் ஒன்லி சோர்ஸ் ஆஃப் இன்கம், அவன் மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதித்து அவர்கள் அப்பா அடைந்த கடனையும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு கடன் மூழ்கி இருக்கிறார். அவருடைய கடனைகளை அடைக்கவும் குடும்பத்தை காப்பாற்றவும் தங்கையை ஒரு அவள் விருப்பப்பட்ட மியூசிக் லெசன் படிக்கவும் அனுப்பி கொண்டிருக்கிறார். இனிமேல் என்ன செய்வது அப்படின்னு அவர்கள் செய்கின்றார்கள். யாரும் அவன் ஏன் இப்படி திடீரென்று ஒரு பூச்சியாகிவிட்டான், என்ன நடந்தது அதை பற்றி அவர்கள் கவலை, தங்கள் வாழ்க்கையை மட்டும் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் ஒரு அன்னைக்கு நைட்டு மட்டும் அந்த அவள் தங்கை ஒரு பாசம் இருந்தவள் அவள் பசிக்குமே என்று பாலும் ஆஹ் பிரெட் வைக்கிறாள். அதை அவன் பூச்சி ஆயிடுச்சுன்னா அந்த பாலை அவன் குடிக்க மாட்டேங்குது. அடுத்த நாள் அவனுடைய ரூம்ல இருக்க பொருட்கள் அகற்றப்பட்டன. அவன் கண்ணீர் வடிக்கிறான் திரும்ப. ஏனென்றால் அந்த பொருட்கள் தான் அவன் அந்த கால மனித உருவில் இருந்த போது அவன் சம்பாத்தியத்தில் வாங்கியது, அதையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு விடுகிறார். ஒரே ஒரு போட்டோ மட்டும் மேலே இருக்கிறது, சுவரில் இருக்கிறது, அவனுக்கு பிடித்த போட்டோ. அதை எப்படியா ப்ரொடெக்ட் பண்ணணும்னு மேலே ஏறினான். அதற்குள் இந்த இது ஒரு ஆளுக்கு ஒரு வேலை, ஏதோ கிடைத்த வேலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரூமையும் வாடகைக்கு விட்டு விடுகிறார்கள். அந்த ரூமில் இருக்க தட்டு முட்டு சாமான்களை இவன் ரூமில் போட்டு விடுகிறார்கள். மூணு பேர் வருகிறார்கள் வாடகைக்கு. கொஞ்ச நாள் இருந்த பிறகு ஒரு நாள் தங்கள் பொழுதுபோக்குக்காக அவன் தங்கையை வயலின் வாசிக்க சொல்கிறான். அந்த வயலின் இசை அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தன் தங்கையின் பக்கமாக ஊர்ந்து வருகிறான். அன்றைக்கு அந்த கதவு திறந்திருக்கிறது. அந்த பணிப்பெண் திறந்து வைத்து அவனை பார்த்தவுடன் அந்த வாடகைக்கு இருக்கும் எல்லோருமே, இவ்வளவு அன்ஹைஜீனியாக உங்கள் வீடை வைத்திருக்கிறீர்கள், இனிமேல் நாங்கள் வாடகைக்கே கொடுக்க மாட்டோம் என்று ஓடி விடுகிறார்கள். திரும்ப அந்த மூன்று பேரின் மீட்டிங் கூடுகிறது. தங்கை இதுவரைக்கும் பாசம் கட்டிய தங்கை சொல்கிறாள், இதை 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 அது என்ற அந்த அவனது அண்ணனை சொல்லி, இதை நம்ம வாழ் வீட்டிலிருந்து மிரட்டணும், வாழ்க்கையிலிருந்து மிரட்டினால் நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்கிறார். மூவரும் இவனை எப்படி கைவிட்டு விட்டு போவது என்றே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் அவங்க அம்மாவுக்கு பாசம் மிகுதியால் தனது பையனை பார்க்க அந்த ரூமுக்கு வருகிறான். அவன் சுவரில் அந்த அந்த போட்டோவை ப்ரொடெக்ட் நின்று கொண்டிருக்கான். அதிர்ச்சியில் திரும்ப மயக்கம் போட்டு விடுகிறாள். கிரெட்டா போய் அவளுக்கு தண்ணீர் எடுத்து வருகிறாள். இவனும் அவங்க அம்மா பக்கம் ஊர்ந்து போகிறான். திரும்பிய கிரெட்டா அந்த தண்ணீரை அவன் மேலே கொட்டிவிட்டு வீர் என்று கத்துகிறான். அவங்க அப்பா வரார். அவங்க அப்பா வந்தோடனே இந்த பூச்சி அம்மா பக்கத்துல நிக்கிறத பார்த்து ஏதோ அவளை அவளை அட்டாக் பண்ண வந்து விட்டது என்று நினைத்து அதை விரட்ட நினைத்து மேஜையில் உள்ள ஆப்பிள் எல்லாம் தூக்கி தூக்கி போட்டு அது அவன் தலையில் மிகத்த பலத்த அடியாக அவன் ஊர்ந்து போய் சாப்பிடாமல் இறந்து விடுகிறான். அவன் இறந்து விட்டான் என்று அடுத்த நாள் பணிப்பெண் சொல்கிறாள். அந்த கழிவுகளை அகற்ற சொல்லிவிட்டு மூணு பேரும் தங்கள் வாழ்க்கையை இனிமே மிக சந்தோஷத்தோடு இதாக புறப்பட்டு விடுகிறார். இதுதான் இந்த கதை. எப்படி ஒருவன் திடீரென்று பூச்சியாக மாறுகிறான்? இது ஒரு உருவ கதை, அலிகரி. அதாவது இப்ப இருக்கிற தலைமுறைக்கும் எப்பவும் உள்ள ஒரு லாஸ் ஆஃப் ஐடென்டிட்டி, தங்கள் சுயத்தை இழத்தல். இந்த சமூகம் உங்களை ஒரு தன்னுடைய நிர்பந்தத்தினாலும் தன்னுடைய அழுத்தத்தினாலும் சில கண்டிஷன்களை வைக்கிறது. அதில் ஒன்று, நீ வேலைக்கு போக வேண்டும், நீ அதாவது பய உன்னால் பிரயோஜனம் இருக்க வேண்டும் கம்பெனிக்கு என்று சொல்லி சொல்லி அவன் தினமும் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு நாள் முழுவதும் வேலை பார்த்து ஒரு இயந்திரமாகவே, உழைக்கும் இயந்திரமாகவே மாறிவிட்டான். அவனை ஒரு இறை தேடும் கரப்பான்பூச்சியாகவே இந்த உலகம் மாற்றிவிட்டது. அடுத்து இவன் இவன் இந்த வருமானம் குறைந்து விட்டதால் அந்த பெற்றோர்களோ அவன் தங்கையோ உறவு என்றது, உறவு என்ற நூல் மிக ஈஸியாக அறுந்து விடுகிறது. ஏனென்றால் அவன் இப்போது தன் குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்லாதவனாக போய்விட்டான். சோ இந்த சமூகம் நீ யார் என்று கேட்பதில்லை, நீ எனக்கு மகனா, நீ எனது தந்தையா, தாயா, இல்லை சகோதரா என்று பார்ப்பதில்லை, உன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம் என்ற இதையே தான் பார்க்கின்றது. இப்படி லாஸ் ஆஃப் ஐடென்டிட்டி, மனிதன் என்பவன் எக்ஸ்டர்னல் எக்ஸிஸ்டென்ஷியல் சொல்கிறது. பல விஷயங்களால் அவன் தனிமைப்படுத்தப்படுகிறான். அவன் சிறு வயது முதல் காப்காவுக்கும் இது நேருகின்றது. காப்காவுடைய அப்பா அவர் ஒரு இராணுவ வீரர் போல எப்பொழுதும் கட்டளையிட்டுக் கொண்டே இருக்கிறார். அவர் அவர் ரொம்ப கடின உழைப்பாளி, ஒரு பிசினஸை நிறுவிவிட்டார். தனது மகனும் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனா காப்கா சிறு வயது முதலே ஒரு சென்சிட்டிவ் சைல்டாகவோ ஒரு படிப்பின் மீது கலைகள் மீது ஆர்வம் உண்டவனாக இருக்கிறார். ஆனால் தந்தை அவனை அதை எல்லாத்தையும் அலட்சியம், நீ இப்படித்தான் வர வேண்டும், என்னை மாதிரி நீ சம்பாதிக்க வேண்டும் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஓரிரவு காக்கா ஒரு நான்கு வயதாக இருக்கும் பொழுது அவன் தண்ணீர் தண்ணீர் என்று அழுகிறான் படுக்கையில் இருந்து கொண்டு. அவர் தந்தை என்ன பண்ணுகின்றார் தெரியுமா? அழும் குழந்தையை ஒரு பால்கனியில விட்டு தள்ளிவிட்டு கதவை சாத்தி விடுகிறார். இவனால் நமக்கு ஒரே பிரச்சனை என்று. சோ அவன் வந்து காக்காவும் அவன் அப்பாவும் எப்பொழுதுமே ஒரு கருத்து மோதல், ஒரு இடைவெளி. தனது குடும்பத்திலிருந்து சிறு வயதிலிருந்தே அந்த ஏலினேஷன், தனித்து விடப்படுதல், அந்நியப்படுதல். இந்த கதையில் வேலைக்கு போகும்போதே அந்த இயந்திரமயமான வாழ்க்கையில் உள்ளே நுழையும் போதே அவனுக்கும் அவனது குடும்பத்துக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுகிறது. அவன் எப்பொழுது கரப்பாம்பூச்சியாக விட்டானோ அந்த அவன் தனித்து விடப்பட்டான், கைவிடப்படுகிறான். அந்த தனித்து தனிமைதான் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய கொடுமை. இதுதான் நிஜம், வாழ்க்கையின் யதார்த்தம் என்று சொல்கிறார். நண்பர்களே, நாம் இந்த நாம் எல்லாருமே தனித்த உயிர்கள் தான், தனி தனிமையில் விடுபட்ட உயிர்கள் தான். நாம் ஏதோ நம்ம குடும்ப உறவுகள், நண்பர்கள், ஆஹ் நம்ம பார்ட்னர், நம்ம காதலர் அப்படியெல்லாம் நினைத்து வாழ்கின்றோம். அந்த மாயன்ற வலையில் நாம் சிக்கி தவிக்கின்றோம். நமது வாழ்க்கை பயணம் தனித்த பயணம் தான் என்று சொல்லி முடிக்கிறார் எஸ்.ரா. அதை இந்த மாதிரி எஸ்ராவுடைய நைட்மேர் வேர்ல்டு திடீரென்று எதிர்பாராத விஷயங்கள் நடக்கின்றன. அந்த முதல் நிலையில் திடீரென்று ஒரு உருமாற்றம் அடைகிறார். அந்த உருமாற்றம் அடை அந்த லைனை பிடித்துக் கொண்டு அடுத்த ஒருத்தர் கேப்ரியல் கிரேஷியா மார்க்கஸ் இந்த மாதிரியான ஒரு தனித்துவமான லைனால் காணப்பட்ட ஒரு நூல்களை எழுதுகிறார். அதற்கு அந்த நோபல் பரிசு பெற்றுகிறது. ஏனென்றால் அவர் அந்த நூலில் மேஜிக் ரியாலிசம் என்ற புதிய வகை நடைமுறையை பயன்படுத்துகிறார். அதே மாதிரி இது நிறைய இதுல வந்து அகஸ்டோ மான்ட்ரசோ, அவர் ஒரு லாட்டின் அமெரிக்கன் ரைட்டர். அவர் ஒரு வரியில் கதை சொல்லுகிறார். அது ஷார்ட் ஸ்டோரியா என்று ஒருவர் கேட்கிறார், இல்ல இல்ல நாவல் என்றார். அந்த ஒரு வரி என்ன தெரியுமா? When I awoke in the morning, I saw the dinosaur sitting in front of me. Dinosaur என்ற பிராணி எத்தனையோ காலத்துக்கு முன்பு. இது ஒரு உருவகம். அந்த டைனோசர் அந்த நாட்டின் சர்வாதிகார அரசியல் அமைப்பாக இருக்கலாம் அல்லது பிரச்சனையாக இருக்கலாம். இன்னும் ஜான் போசையை அறிமுகப்படுத்துகிறார். அவர் ஏழு நாவல்கள் எழுதியிருக்கிறார், பேர் செப்டாலஜி. ஆனால் அந்த ஏழு நாவல்களும் ஒரே வாக்கியத்தால் உருவாக்கப்பட்டது. எப்படி ஒரு நம்ம எழுதும் போது நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம் நமது சென்டென்சஸ். ஆனா இந்த சென்டென்ஸ் முற்று பெறாத சென்டென்ஸமாக ஒரு நீண்ட அதை எழுதுவதற்கு தனி திறமையும் அதை படிப்பதற்கு தனித்து இருக்கும். மாதிரி ஆண்டன் ஷார்ட் ஸ்டோரிஸ் அவர் அறிமுகப்படுத்துகிறார். மீன் அலெக்சாண்டர் அஸ்ரானி என்ற அரேபிய பொயட்டையும் அவர் அறிமுகப்படுத்துகிறார். இதையெல்லாம் படித்து நீங்கள் மகிழுங்கள். உலகிய இலக்கியம் நமக்கு எப்பொழுதுமே புதிய சிந்தனைகளையும் புதிய உத்திகளையும் நாம் அறிமுகப்படுத்துகிறது. அதற்காக நாம் அதை அறிமுகப்படுத்திய எஸ்ராவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிங்கம்மா. எஸ்.ரா அவர்களும் ஆங்கில இலக்கியம் படித்து ஆங்கிலத்தின் மீது ஆங்கில நாவல்கள் எல்லாம் நிறைய வாசித்தவர். அம்மா அவர்களும் ஆங்கில பேராசிரியர். எனவே அந்த நூல் குறித்து பேசுகின்ற பொழுது எனக்கு ரொம்ப வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
Yes.
அந்த படங்களை எல்லாம் தேடி எடுத்து, இன்னும் சொல்லப்போனால் அதற்கான தயாரிப்பு இங்கே நமக்கு காட்டினார்கள். காப்காவை பற்றி அவருடைய உருமாற்றம் என்கின்ற அந்த நாவலை குறித்து, செப்டாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு நாவல்களும் ஒரே வாக்கியத்தில் நீளக்கூடிய அந்த நாவல். எனவே ரொம்ப துல்லியமாக அந்த தலைப்புக்கு ஏற்ப எஸ்.ரா அவர்களினுடைய கற்பனை அலைகள் உலக இலக்கியம் தழுவியது.
Yeah.
அதை மிக குறைவான நேரத்திற்குள் ரொம்ப செறிவாக பவானி அம்மா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க அம்மா.